சொல்லுங்க.
என் பேர் சாமிக்கண்ணு.
என்ன வயசு?
வயசு 75.
75 வயசு ஆயிடுச்சா?
ஆமாய்யா.
வாழ்த்து, இளைஞராக இருக்கீங்க. 75 வயசு மாதிரி தெரியலையா?
ஆமாம் ஆமாம்.
உங்கள் முகத்தில் 60 வயசு மாதிரி தெரியுது.
சரி, ஓகே.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
இந்த வேலிலிருந்து என்ன சக்தி உள்ளே போகுது தெரியுது?
இந்த சக்தி வந்து ஒரு இனம் புரியாத ஒரு காந்த சக்தி உடல் முழுவதும் பரவுகிறது.
பரவுது.
உடல் லேசாக இருக்குது.
ஆ
மனம் அமைதி தருகிறது.
ஆ
மூளை சுறுசுறுப்பாக வேலை செய்கிறது.
ம்
உடல் உள்ள நோய்களால் நீங்குவதாக அறிகிறோம்.
ஆ
மேலும் நம்மை சுற்றியுள்ள பகையை போக்குவதற்குரிய சான்றுகள் கிடைக்கின்றன.
ம்
மனதில் அமைதி கிடைக்கின்றது.
ம்
இறைநிலையோடு ஒன்றி கலக்கின்ற நிலைமை ஏற்படுகிறது.
ம்
இறைநிலையின் அன்பு கிட்டுகிறது. அதன் கருணை நமக்கு வருகிறது என்பதை உணர்கின்றோம்.
ம்
ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு ஆன்மீக உணர்வு, ஒரு உடல் உணர்வு ஏற்படுகிறது.
ம் இந்த மூலிகை நவபாசன வேல் பிடிக்கிறதுனால இவ்வளவு பலன் உங்களுக்கு கிடைக்குது.
இந்த மொழி. ஆமாம்.
உணர்றீங்க.
ஆமாம், உணர்றேன்.
மனசு அமைதியாக இருக்குது.
அமைதியாக இருக்கு.
நன்றி நன்றி.
நன்றி, வாழ்த்து.
இந்த ஏற்பாடு செய்த மணல் மேல்குடி அறிவுத்திருக்கோவில் அறங்காவலர்களுக்கு நன்றி.
இந்த ஏற்பாடு செய்த மணமேல்குடி அறிவு திருக்கோவில் அறங்காவலருக்கு நன்றி.
நன்றி.